அன்று ஞாயிற்றுக்கிழமை. அந்த நேத்ரா அப்பார்ட்மெண்ட்டின் வாட்ச்மேன் அப்பார்ட்மெண்ட் வாசிகளுக்கு வந்திருந்த செய்தித்தாள்கள் மற்றும் பால் பாக்கெட்டுகளை லிஃப்ட்டுக்கு எடுத்து சென்றான். தரைத்தளத்தில் வண்டிகள் நிறுத்துவதற்காகவும் அதன் ஒரு பகுதியில் குழந்தைகள் விளையாடுவதற்காக ஒரு பார்க்கும் அமைக்கப்பட்டிருந்தது. அப்பார்ட்மெண்ட்டின் பின்புறம் ஒரு பெரிய அழகிய நீச்சல் குளம் இருந்தது. அந்த அப்பார்ட்மெண்ட் ஒரு சிறிய நகரத்தைப் போல 500க்கு மேற்பட்ட குடும்பங்கள் அங்கு வசித்து வந்தன. 2 கேட்டிலும் 2 வாட்ச்மேன்கள் எப்போதும் இருப்பார்கள். 11 அடி உயர சுற்றுச்சுவருடன் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் அப்பார்ட்மெண்ட் அது. அந்த அப்பார்ட்மெண்ட்டின் மொத்தத்தையும் பொறுப்பாக பார்த்து கொள்ளும் 28 வயது இளைஞன் மகேந்திரனுக்கு தரைதளத்திலேயே ஒரு அறை கொடுக்கப்பட்டிருந்தது. தினமும் வரும் குப்பை லாரி உள்ளே வருவதற்காக கேட்டில் நின்று ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தது. இன்று குப்பை லாரி சற்று முன்பாகவே வந்துவிட்டதாக தோன்றியது மகேந்திரனுக்கு. கதவை திறக்க வாட்ச்மேனை கூப்பிட நினைத்தவன் வாட்ச்மேன் லிஃப்ட் அருகில் இருப்பதை பார்த்து தானே சென்று கதவை திறந்து விட்டான். குப்பை லாரி உள்ளே வந்ததும் கேட்டை மூட போனவனின் பார்வையில் ஆணும் பெண்ணும் ஆக இரு முதியவர்கள் கண்ணில் பட்டனர். அப்பார்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்த மரத்தடியில் அந்த வயதான அம்மா அமர்ந்திருக்க அந்த பெரியவர், வள்ளி கொஞ்ச நேரம் இங்கேயே உட்கார்ந்துரு, பக்கத்துல கடையோ வீடோ இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் தண்ணி வாங்கிட்டு வாரேன் என்று கூறினார். அந்த பாட்டியும் லேசாக தலையாட்டினார். மெதுவாக அந்த பாட்டியின் தலையை தடவி கொடுத்தவரின் பார்வை சுற்றுமுற்றும் எங்காவது வீடுகளோ கடைகளோ இருக்கிறதா என்று பார்த்தது. அவருடைய பார்வை ஒரு நிமிடம் சற்று தள்ளியிருந்த அப்பார்ட்மெண்ட்டின் மேல் விழுந்தது. அதை நோக்கி வந்தவர் கேட்டில் நின்ற மகேந்திரனை பார்த்து, தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். இருங்க ஐயா, கொண்டு வாரேன் என்று சொல்லி உள்ளே வந்த மகேந்திரன் ஒரு பாட்டில் தண்ணீரை கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்தான். அந்த தண்ணீர் பாட்டிலை வாங்கி கொண்டு அந்த பெரியவர் பாட்டி உட்கார்ந்திருந்த மரத்தடியை நோக்கி செல்ல கேட்டை சாத்திவிட்டு மகேந்திரனும் அவரை பின்தொடர்ந்தான். பாட்டியிடம் தண்ணீரை கொடுத்த பெரியவர், தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காரு வள்ளி, நான் பாட்டில கொண்டு போய் அந்த தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு வாரேன். எப்படியும் பக்கத்துல ஏதாவது கிராமம் இருக்கும், உச்சி வெயில் வர்றதுக்குள்ள அங்க போயிடலாம் என்றார் பெரியவர். இதை கேட்டுக்கொண்டிருந்த மகேந்திரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னது, பக்கத்துல கிராமமா? இதுக்கப்புறம் பல மைல்களுக்கு மலைகளும் காடுகளும் தானே என்று எண்ணியவன் அவர் எங்கிருந்து வந்தார், எங்கே போகிறார் என்பதை பற்றி கேட்க நினைத்தான். அதற்குள் அந்த பாட்டி, எனக்கு காலெல்லாம் பொத்தல் விழுந்துடுச்சு, என்னால் நடக்க முடியாது, பொழுது சாயட்டும் பார்த்துக்கலாம், நீங்களும் சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, உங்க உடம்புலையும் என்ன இருக்க போகுது, பேசாம உட்காருங்க என்று கூறினார். இதை கேட்ட மகேந்திரனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன, சாப்பிட்டு 2 நாளா? அதற்குள் பாட்டிலில் இருந்த தண்ணீரை ஒவ்வொரு மிடராக குடித்த பாட்டி மீதியை அந்த பெரியவரிடம் நீட்டினார். உங்களுக்கும் தொண்டை வறண்டு போயிருக்கும், கொஞ்சம் குடிங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது மகேந்திரன் அவர்கள் எதிரில் வந்தான். அந்த பெரியவரை பார்த்து, தாத்தா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? இந்த பக்கம் பஸ் ஏதும் கிடையாது, நீங்க எங்க போகணும் என்று கேட்டான். பாட்டியும் தாத்தாவும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்களிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. மகேந்திரன் மறுபடியும் அதே கேள்வியை கேட்டான். பாட்டியின் கண்களில் நீர் கோர்க்க ஆரம்பித்தது. 2 நாட்களாக சாப்பிடவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது அழுதா இன்னும் முடியாம ஆகிடுவாங்க. ரொம்ப வயசானவங்களா தெரியுறாங்க. இவங்களால பெருசா எந்த பிரச்சனையும் வராது என்று அவன் மனதில் தோன்றியவுடன் அவர்கள் இருவரையும் தன்னுடைய அறைக்கு கூட்டி வந்து சிறிது நேரம் ஓய்வெடுக்க சொன்னான். வெளியே வந்தவன் வாட்ச்மேன் கிட்ட குப்பை வண்டி வெளியே போய்விட்டதா என்பதை உறுதி செய்து கொண்டான். கேட்டை பூட்டிடு, நான் ரூம்ல இருக்கேன், ஏதாவது அவசியம்னா இன்டர்காம்ல கூப்பிடு என்று சொன்னவன் அறைக்கு வந்தான். அங்கு அவன் சமையலுக்கு என்று சில பொருட்களை வைத்திருந்தான். காலையில் தன் உணவுக்காக உப்மா செய்யலாம் என்று யோசித்தவன் அவர்கள் இருவருக்கும் சேர்த்து செய்து சாப்பிட கொடுத்தான். 2 நாட்களுக்கு பிறகு உணவை பார்த்த அவர்கள் இருவரின் கண்களிலும் கண்ணீர் ததும்பி நின்றது. முதல்ல சாப்பிடுங்க என்று சொன்னவன் அவர்களுக்கு பரிமாறிவிட்டு தானும் சாப்பிட்டான். பின்பு ஒரு பாயை எடுத்து கொடுத்தவன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் வாரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தான். அப்பார்ட்மெண்ட் முழுவதையும் ஒருமுறை சுற்றி பார்த்தான். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஒரு சிலரே அங்கிருந்த பார்க்கில் வாக்கிங் போய்க் கொண்டிருந்தனர். குழந்தைகள் யாரும் வந்திருக்கவில்லை. தன்னுடைய அறைக்கு அவன் திரும்பி வருகையில் 1 மணி நேரம் முடிந்து இருந்தது. அவர்கள் யாரென்று தெரிந்து கொண்டு முடிந்தால் அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்து அனுப்பி வைக்கலாம் என்று எண்ணியபடி தன்னுடைய அறையை நெருங்கினான். வந்தவன் அப்படியே நின்று விட்டான். அவன் அறையை விட்டு சற்று தள்ளி இருந்த இடத்தில் நிறைய களை செடிகள் முளைத்திருந்தன. இன்று சுத்தம் செய்ய வேண்டும் என்று காலையிலேயே நினைத்திருந்தான். இப்போது அந்த பெரியவர் அதை செய்து கொண்டிருந்தார். உடனே வேகமாக அவரிடம் சென்றவன், ஏன் தாத்தா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல என்றான். அதற்கு அந்த பெரியவர், என்னால வேலை செய்யாம சும்மா இருக்க முடியாது தம்பி, அதோட சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு என்னால முடிஞ்ச ஏதோ சின்ன உபகாரம் என்றார். அப்போது அவர் அருகில் உட்கார்ந்திருந்த பாட்டியும், ரொம்ப நன்றி கண்ணு, இந்த உதவியை நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம், நீ வந்ததும் சொல்லிட்டு போலாம்னு தான் காத்திருந்தோம் என்றார்.
மகேந்திரன் அவர்களை நோக்கி கனிவான குரலில், நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே என்றான். மறுபடியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட பின் பெரியவர் சொன்னார், தம்பி, பக்கத்துல ஏதாவது கிராமம் இருந்தா அங்கே போகலாம்னு இருக்கோம். எனக்கு கொஞ்சம் விவசாய வேலை தெரியும். இவ என்னோட மனைவி வள்ளி, என் பேரு வேலுசாமி. ஏதோ முடிஞ்ச வேலைகளை செஞ்சுட்டு அப்படியே மீதி காலத்தை ஓட்டிடலாம்னு இருக்கோம் என்றார் பெரியவர். அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த மகேந்திரன், தாத்தா, இதுக்கப்புறம் கிராமங்கள் எதுவும் இல்லை, ரொம்ப தூரத்துக்கு காட்டுப்பகுதி தான். அது இருக்கட்டும், நீங்க எங்க இருந்து வர்றீங்கன்னு சொல்லவே இல்லையே. இந்த வயசான காலத்துல யார் துணையும் இல்லாம நடந்து வேற போய்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டான். இப்போது பாட்டியின் கண்களிலிருந்து கரகரவென்று நீர் வழிய ஆரம்பித்தது. பெரியவரும் சில முறை கண்களை மூடி திறந்தார். ஏதோ சொல்ல முயற்சித்தார். பின்பு தொண்டையை சரி செய்து கொண்டு அவனிடம் சொன்னார், தம்பி, எங்களுக்கு சேலத்திலிருந்து மேட்டூர் போற வழியில ஒரு சின்ன கிராமம். ஒரே ஒரு பையன் ரத்தினம், லாரியில் டிரைவரா போயிட்டு இருந்தான். அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் சேலத்துக்கே குடி வந்துட்டான். 2 வருஷம் முன்னாடி சொந்தமா லாரி போடணும்னு ஆசைப்பட்டான். அவனுக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. அதுங்க படிப்புக்கு கல்யாணத்துக்கு பணம் சேர்க்கணும்ல, அதனால கிராமத்துல இருந்த தோட்டத்தை வித்துட்டு பணத்தை அவன்கிட்ட கொடுத்து சொந்தமா லாரி போட்டுக்க சொன்னோம். மகனும் மருமகளும் அவங்க கூட வந்து இருக்க சொன்னாங்க. நாங்களும் வயசான காலத்துல பேர பிள்ளைங்க கூட இருக்க ஆசைப்பட்டு ஊர்ல இருந்த வீட்டை வித்துட்டே சேலத்துக்கே வந்துட்டோம். வீடு வித்த பணம் எங்க கையில தான் இருந்தது. 4 மாசம் முன்னாடி முதல் பேத்தி பெரிய மனுஷி ஆனப்ப சீர் வைக்க மகனும் மருமகளும் பணத்துக்கு தடுமாறிட்டு இருந்தாங்க. பிள்ளைகளை விட பணமா பெருசுன்னு கொஞ்சம் பணத்தை அவங்க கையில கொடுத்துட்டு மீதிய நகை எடுத்து கொடுத்துட்டோம். சீர் நல்லா சிறப்பா முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. என் மக மருமக எங்ககிட்ட பேசுறதே இல்லை. பேர பிள்ளைங்க எங்ககிட்ட வந்தாலும் அவங்கள திட்டுறது. அதனால அதுங்களும் பயந்துக்கிட்டு பேசுறதில்ல. பரவாயில்லன்னு வள்ளி மருமக கிட்ட பேச போனா. அதுக்குள்ள என் மருமக வயசான காலத்துல தொண தொணன்னு பேசி உயிரை எடுக்காதீங்க, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ள போய் படார்னு கதவை சாத்திக்கிச்சு. மறுநாள் வள்ளி சமைக்க போக வேகமா வந்த மருமக, நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், வெளியே போங்க, என் புருஷ பிள்ளைகளுக்கு சமைக்க எனக்கு தெரியும்னு சொல்லி இவளை வெளியே இழுத்து விட்டுருச்சு. சரியாயிடும்னு நானும் அமைதியாதான் இருந்தேன். நானும் வள்ளியும் பேசாம ஒதுங்கி இருக்க ஆரம்பிச்சோம். ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ மிச்சம் இருப்பதை கொண்டு வந்து சாப்பிட கொடுப்பாங்க. என் மகனாவது ஏதாவது கேட்பான்னு பார்த்தா அவனும் ஒன்றும் கேட்கல. 3 நாள் முன்னாடி காலையில எனக்கு ஒரே தலை சுத்தலா இருந்தது.
வள்ளிக்கிட்ட ஒரு டம்ளர் சுடு தண்ணியில எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு கேட்டேன். இவளும் போய் சமையல் ரூம்ல இருந்த என் மருமக கிட்ட கேட்டா. உடனே என் மருமக, கிடக்கிறது எல்லாம் கிடக்குது, கிழவிய தூக்கி மனையில வைக்கிற மாதிரில இருக்கு. பிள்ளைங்க ஸ்கூல் போகணும், அவரு வண்டிக்கு கிளம்பணும், இந்த நேரத்துல வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சா உங்க புருஷன் என்ன செத்தா போயிருவாரு என்று கத்திக்கிட்டு இருந்தது. என் மனைவி அவளுக்கு எதனாலும் வாயை திறக்க மாட்டா. ஆனா எனக்கும் மகனுக்கும் ஏதாவதுன்னா அவளால தாங்க முடியாது. அதனால ஒரு நாளும் இல்லாத திருநாளா உன் மாமனாருக்கு ரொம்ப முடியல, ஒரு டம்ளர் சுடுதண்ணி தானே கேட்டேன் என்ற பதிலுக்கு இவளும் கேட்டுட்டா. உடனே என் மருமக கையில் இருந்த கரண்டியை தூக்கி செவுத்துல அடிச்சது. சத்தம் கேட்டு வந்த என் மகன், போட்டதை தின்னுட்டு அமைதியா இருக்க முடியலனா ரெண்டு பேரும் கிளம்புங்கன்னு சொன்னவன் சட்டையை மாட்டிக்கிட்டு வெளியே கிளம்பிட்டான். இதுக்கு மேல அங்க எப்படி இருக்கிறது தம்பி என்று பிசிறடித்த குரலில் சொல்லி முடித்தார். கேட்டுக்கொண்டிருந்த மகேந்திரனின் மனம் கனமாகி போனது. சரி தாத்தா, நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் இங்கேயே இருங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு பாக்குறேன் என்று சொன்ன மகேந்திரனை பார்த்து, வேணாம் தம்பி, இது ஏதோ ரொம்ப பெரிய இடமா தெரியுது, நீயும் இங்க வேலை செய்யற மாதிரி தெரியுது, எங்களால உனக்கு எந்த பொல்லாப்பும் வேணாம், நாங்க கிளம்புறோம் என்றார் கைகூப்பியபடி. அவர்களை அங்கேயே உட்கார சொல்லிவிட்டு செக்யூரிட்டி ரூமுக்கு வந்தவன் அங்கிருந்த போனில் அப்பார்ட்மெண்ட் உரிமையாளருக்கு போன் செய்தான். அந்த பெரியவர்களை பற்றி சொல்லி சில நாட்கள் அவர்கள் அங்கு தங்க அனுமதி கேட்டான். அந்த அப்பார்ட்மெண்ட்டை போலவே அதன் ஓனருடைய மனமும் மிக பெரியதாக இருந்தது. சரி மகேந்திரா, ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அவங்கள பத்தி நல்லா விசாரிச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு அனுமதி கொடுத்தார். அறைக்கு வந்த மகேந்திரன் ஓனர் சொல்லியதை அவர்களிடம் சொல்லிவிட்டு வாட்ச்மேன் கிட்ட சொல்லி மத்தியான சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்றேன் என்று கிளம்பினான். அதை பார்த்த பாட்டி, தம்பி அதுதான் எல்லா பொருளும் வச்சிருக்கியே, நானே சமைச்சுக்கட்டுமா என்று தயங்கியபடி கேட்டார். சரி பாட்டி, உங்களால முடிஞ்சா செய்யுங்க என்று சொல்லிவிட்டு தன் வேலையை பார்க்க போனான். மணி காலை 11 மணி ஆகியிருந்தது. நிறைய குழந்தைகள் நீச்சல் குளத்திற்கு வர ஆரம்பித்தார்கள். நீச்சல் பயிற்சியாளர் வராததால் மகேந்திரன் அவரை போனில் தொடர்பு கொண்டான். போனை எடுத்து பேசியவர், மகேந்திரா, சொல்ல மறந்துட்டேன், இங்க ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டிட்டு இருக்காங்க, அதுல ஒரு 3-4 நீச்சல் குளம் கட்ட போறாங்க, அந்த வேலையில் பிஸியா இருக்கேன், ஒரு மாசம் கழிச்சு தான் வருவேன் என்று சொல்ல மகேந்திரன் பாடு திண்டாட்டமாகி போனது. அங்கு வந்த தாத்தா அவனுடைய வாடிய முகத்தை பார்த்து, தம்பி என்ன பிரச்சனை என்று கேட்டார். மகேந்திரன் நடந்ததை சொல்ல, நான் கிராமத்துக்காரன், உனக்கு சரினா சொல்லு, பிள்ளைங்களை நான் பார்த்துக்கிறேன் தம்பி என்று கூறினார். அரை மனதோடு ஒத்துக்கொண்ட மகேந்திரன் நீச்சல் தெரிந்த குழந்தைகளை மட்டும் தாத்தாவை பார்த்துக்க சொல்லி நீச்சல் குளத்திற்குள் இறங்க அனுமதித்தான்.
நாலே நாட்களில் தண்ணீரில் இறங்க பயப்படும் குழந்தைகள் கூட வேலு தாத்தாவின் கையை பிடித்தபடி தொப்பென்று நீருக்குள் குதித்து நீச்சலடிக்க ஆரம்பித்திருந்தன. அந்த மிகப்பெரிய காம்பவுண்ட் சுவரை ஒட்டி நிறைய பூச்செடிகள் பூத்து குலுங்கின. யாரும் அவற்றை பறிப்பது இல்லை, பக்கத்தில் செல்வதும் இல்லை. செடியில் இருக்க பூவை பறிச்சாதான் நிறைய பூ வைக்கும் என்று சொல்லும் பாட்டி காலையில் அந்த பூக்களை பறித்து அனைத்து வீடுகளுக்கும் பால் பாக்கெட்டுடன் ஒரு சிறிய காகித கவரில் வைத்து அனுப்பி வைக்க ஆரம்பித்தார். பாட்டியுடன் செல்லும் தாத்தாவும் பூ பறித்து முடிந்தவுடன் அந்த பூச்செடிகளை சுற்றியுள்ள வேண்டாத புல் பூண்டுகளை சுத்தம் செய்துவிட்டு அங்கு இருக்கும் நீண்ட பைப்பை எடுத்து அனைத்து செடிகளுக்கும் நீர் பாய்ச்சுவார். அவர்கள் இருவரையும் பார்க்க பார்க்க மகேந்திரனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இவர்களால் இந்த வயதிலும் இவ்வளவு வேலை செய்ய முடிகிறது என்று வியந்து போவான். சின்ன வயதில் இருந்தே அப்பாவால் வளர்க்கப்பட்ட மகேந்திரன் இப்போதுதான் ஒரு தாத்தா பாட்டியின் அன்பை உணர ஆரம்பித்தான். அந்த வார கடைசியில் அங்கு வந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் அவர்களையும் அவர்கள் செய்திருந்த வேலைகளையும் பார்த்தார். மிகவும் மகிழ்ந்து போன அவர், மகேந்திரா, இவங்க ரெண்டு பேரும் தங்குறதுக்கு உன்னோட பக்கத்து ரூமை கிளீன் பண்ணி கொடுத்துடு, இருக்கிற வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும் என்றார். வேலு தாத்தாவும் வள்ளி பாட்டியும் நன்றியுடன் அவரை வணங்கினர். அவர்களை பார்த்து சிரித்தபடி அங்கு நின்ற மகேந்திரனின் முதுகில் தட்டி கொடுத்துவிட்டு அவர் கிளம்பினார். பெரியவர்கள் இருவரும் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து 6 மாதங்கள் முடிந்துவிட்டன. மகேந்திரன் மட்டுமல்ல, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள அனைவரும் வேலு தாத்தா, வள்ளி பாட்டி என்று பிரியமாக அழைக்க ஆரம்பித்திருந்தனர். அடுத்த சில நாட்களில் வேலு தாத்தாவிற்கு 80 வயது ஆரம்பிக்க இருந்தது. இதை அறிந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் தாத்தாவிற்கு சதாபிஷேக விழா கொண்டாட முடிவு செய்தனர். தரைத்தளத்திலேயே சாமியானா போட்டு சமைக்க ஏற்பாடு செய்திருந்தனர். சதாபிஷேக விழாவை ஆனந்தமாக கொண்டாடி கொண்டிருந்தனர். விழா ஏற்பாடுகளை மகேந்திரனும் சில ஆண்களும் சந்தோஷமாக செய்து கொண்டிருந்தனர். சாமியானா, பந்தல் பொருட்கள், சமையல் பொருட்களை கொண்டு வந்திருந்த லாரி டிரைவர் அந்த விழா நடந்த இடத்திற்கு வந்து பார்த்தான். பார்த்தவன் விழிகள் விரிய அப்படியே நின்றுவிட்டான். குழந்தைகள் தாத்தா பாட்டி இருவரிடமும் ஆசி பெறுவதும் அவர்களை கொஞ்சுவதுமாக இருந்தனர். பெண்களில் சிலர் பட்டு சேலையில் இருந்த வள்ளி பாட்டியை கிண்டல் செய்தபடி சிரித்து கொண்டிருந்தனர். தாத்தாவும் பாட்டியும் முக மகிழ்ச்சியில் திளைத்திருக்க கூப்பிய கரங்களுடன் நன்றி தெரிவித்துக் கொண்டிருந்தனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த லாரி டிரைவர் திருடனுக்கு தேள் கொட்டியது போல வியர்த்து போயிருந்தான். அந்த டிரைவர் வேறு யாருமில்லை, தாத்தா பாட்டியின் மகன் ரத்தினம்தான். இந்த உலகில் எண்ணிலடங்கா நல்ல மனிதர்கள் இருக்கின்றனர். இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் இருக்கும்போது முதுமையும் சாபமாக இருக்காது, வரமாகத்தான் இருக்கும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.